கோவையில் நியூட்ரினவ் தன்னார்வ அமைப்பு சார்பாக முதற்கட்டமாக காந்திபுரம் ஃபாத்திமா சர்ச் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன பெட்டியில் உணவு, காய்கறிகள், அத்தியாவசிய மளிகைப் பொருட்களை தேவையானவர்கள் பகிர்ந்து கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. கத்தார் நாட்டில் டெல்லி பப்ளிக் பள்ளியில் படித்து வரும் கோவையைச் சேர்ந்த நிக்கில் டிக்ரூஸ் கத்தாரில் நியூட்ரினவ் எனும் மாணவர் அமைப்பு சார்பாக சமூக குளிர்சாதன பெட்டிகளை மக்கள் கூடும் இடங்களில் வைத்து அதில் உணவுப் பொருட்கள், தண்ணீர் மற்றும் ஜூஸ் பாட்டில்கள், அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் போன்றவற்றை இலவசமாக பகிர்ந்து கொள்ளவும் எடுத்துக்கொள்ளவும் வசதியாக சுமார் இதுவரை நாற்பது குளிர்சாதன பெட்டிகளை வைத்துள்ளார். இந்நிலையில் இதே திட்டத்தை கோவையில் செயல்படுத்தும் விதமாக கோவை ஸ்டேன்ஸ் பள்ளியில் பயிலும் மாணவி தியா விஜயுடன் இணைந்து சமூக குளிர்சாதன பெட்டிகளை செயல்படுத்தும் திட்டத்தை கோவையில் துவக்கியுள்ளார். முதற்கட்டமாக கோவை காந்திபுரம் ஃபாத்திமா சர்ச் வளாகத்தில் வைக்கப்பட்ட சமூக குளிர்சாதன பெட்டியை ரிப்பன் வெட்டி ஃபாத்திமா சர்ச் ஆலய தந்தை ஜெயசீலன் துவக்கி வைத்தார். கோவையில் முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ள சமூக குளிர்சாதன பெட்டியில் ரொட்டி, பிஸ்கட், தண்ணீர் பாட்டில்கள், ஜூஸ் வகைகள், காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து மாணவர் நிக்கில் மற்றும் மாணவி தியா ஆகியோர் கூறுகையில், உணவு தேவைப்படுபவர்களுக்கு உணவு பரிமாற ஆர்வமுள்ள ஒருவர் இந்த சமூக குளிர்சாதன பெட்டிகள் வாயிலாக பகிர முடியும் என தெரிவித்தனர். பொது இடங்களில் வைக்கப்படும் இந்த சமூக குளிர்சாதன பெட்டியால் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உணவை இலவசமாக பகிர்ந்து கொள்ளவும் எடுத்துக்கொள்ளவும் உதவுவதாகவும், மேலும் இது உணவு வீணாவதை குறைக்கவும் சமூகத்தில் பசியை போக்கவும் இந்த திட்டத்தை செயல்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். உணவு வீணாவதை குறைப்பதிலும் சமூக ஒற்றுமையை அதிகரிக்கும் வகையில் மாணவர்கள் வாயிலாக துவங்கப்பட்டுள்ள சமூக குளிர்சாதன பெட்டிகளை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
அஹ், எங்களுடைய இந்த காந்திபுரம் பாத்திமா அன்னையினுடைய இந்த ஆலயத்தில், இந்த பங்கிலே நல்லதொரு சமுதாய காரியத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். கொடுப்பதில் இன்பம், ஜாய் இன் கிவிங் என்கிற இந்த தலைப்பிலே பாத்திமா அன்னையினுடைய பெயரிலே இந்த ஒரு சமுதாய நலனுக்காக பசித்தோருக்கும் தேடி வருகின்றவர்களுக்கும் நல்ல ஒரு பலனுள்ளதாக இருக்கும் பொருட்டு இந்த உணவுப் பொருட்களை இந்த குளிர் சாதன பெட்டிக்குள்ளே வைத்து வருகின்றவர்களெல்லாம் கொடுக்கின்ற பொழுது தேவைப்படுகின்றவர்கள் எடுத்து நல்ல பயன்பெறுவதன் அடையாளமாக இந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இதற்கு முதல் முதலாக இந்த இரண்டு பிள்ளைகளும் இதற்கான ஒரு முத்திரையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எல்லோருமே பலன் பெறும் பொருட்டு ஆரம்பித்திருக்கின்ற இந்த காரியம் நல்ல முறையில் நடைபெறவும் மக்களுடைய உறுதுணை எந்நாளும் இருக்கவும் இந்த நேரத்தில் எல்லோருமே வாழ்த்துகின்றோம். எல்லா மக்களும் பயனடையவும் தொடர்ந்து இறைவன் அன்னை மரியாள் வழியாக இவர்களை ஆசிர்வதிக்கவும் வேண்டுகின்றோம்.
Fridge initiative to give back to people who are in need. It works on a very simple principle, that is, you can give what you can, take what you need, so that different people can use this fridge and they're able to satisfy their hunger. This initiative works on such a way that it's enabled to help a lot of different people, and thank you.
The organization NutriNow has started the initiative of placing a community fridge in the Our Lady of Fatima Church, where the people who want to foster the spirit of sharing, they will keep uh, items, food items that have expiry dates and that are fresh, and will keep it inside the fridge, and people who need it uh, can take it at any time they want. This fosters the spirit of giving and sharing and uh, helps the people to uh, give charity in their home parish itself. Thank you so much.